இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தொகுப்பாளினியான பிரியங்கா தேஷ்பாண்டேவுக்கு கடந்த வாரம் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தது. இதை பிரியங்காவே தன்னோட இன்ஸ்டாகிராம்ல பகிர்ந்திருந்தாங்க. பலருமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருந்த நிலையில தன்னோட காதல் கணவரை பார்க்க பிரியங்கா வீல் சேர்ல இலங்கை போயிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ இணையதளத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. தொகுப்பாளினி பிரியங்காவுக்கு வசி அப்படின்றவர் கூட ஏப்ரல் மாதம் திருமணம் நடந்திருந்தது. இது ரெண்டாவது திருமணம் அப்படின்றதுனால ரொம்பவே எளிமையா நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே இந்த திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க. பிரியங்காவோட கணவர் பெயர் வசி. இலங்கை வாழ் தமிழர்களோட ஆதரவை பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியோட தலைவராக இருந்த மறைஞ்ச ரா சம்பந்தனோட தங்கையோட மகன் தான் இவரு. ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை வசி நிர்வகிச்சுட்டு வராரு. இதுக்கான நிகழ்ச்சிகளை நடத்தின பொழுது சின்னத்திரை நட்சத்திரங்களை இலங்கைக்கு அழைச்ச பொழுது பிரியங்கா தேஷ்பாண்டிக்கும் வசி கூட ஏற்பட்ட பழக்கம் அது காதலா மாறி இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் பிரியங்கா நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க மாட்டாங்க, பிரேக் எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் பிரியங்கா ஊ சொல்றியா நிகழ்ச்சி மற்றும் ஸ்டார் மியூசிக் போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வராங்க. இதுக்காக இலங்கையில இருந்து இந்தியா வந்திருந்த அவங்க காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தது. காலில் கட்டோட இருக்கிற போட்டோவை ஷேர் செஞ்சு காலில் எலும்பு முறிவு அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க. இதை பார்த்த இணையவாசிகள் திருமணமான கொஞ்ச நாள்லயே இப்படியா அப்படின்னு கேட்டுட்டு வந்தாங்க. தற்பொழுது பிரியங்கா காலில் எலும்பு முறிவு இருந்தாலும் பரவாயில்ல, கணவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு வீல் சேர் மூலமா இலங்கைக்கு போயிருக்காங்க. தன்னோட மனைவி வீல் சேர்ல வர்றதை பார்த்த வசி ஜெயிலர் படத்துல சூப்பர் ஸ்டாரோட பாட்டை போட்டு அலப்பறை செஞ்சிருக்காரு. மேலும் வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல அப்படின்ற கேப்ஷனை போட்டு பிரியங்காவை குஷிப்படுத்தி இருக்காரு. இணையதளத்துல இப்போ இந்த வீடியோ ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.